குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Seizing Raja முப்பத்தி முப்பத்தி எட்டு கேஸை வச்சு விலகி கொடுக்கிறேன்னு சொன்ன பிறகும் அவர் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். முடிப்பதும் காவல்துறை தான், வளர்ப்பதும் காவல்துறை தான், பார்ட்டி கலந்து கொள்வதும் காவல்துறை தான்.
சமயம் வரும்போது என்கவுண்டர்
ஆ
இல்ல. எப்ப இந்த சீசிங் ராஜா என்கவுண்டர் பண்றது திட்டம் நடந்ததுதான் சொல்றீங்களா? அப்படியா?
இல்லை, சீசிங் ராஜா
விளையாடி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கான். சீசிங் ராஜா யாருக்கு சொந்தம்?
அவன் அவனுடைய அஞ்சு பொண்டாட்டியும் ஐநூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான்.
உயர் அதிகாரிகளாம் வீக்கெண்ட்ல பார்ட்டியெல்லாம் கொடுத்துருக்காராம்.
பார்ட்டினா சும்மா பார்ட்டி இல்லை, நடிகைகளோடு நடந்து பார்ட்டினா ஈஸியார்ல அதுதான். அப்போ முனுஆதினு சபாநாயகர் இருந்தார். அவர் யாரை கேட்கிறாரோ விருந்து, இந்த விருந்துல ஆட்டோ சங்கரே திருவான்மியூர் எம்எல்ஏ இருப்பார். வேலூர்ல ஒரு ஒரு கரகாட்டக்காரி நம்ம ஒரு ஐம்பது கோடி வச்சிருக்காரு.
எப்படியா கரகம் ஆடி அவ்வளவு சம்பாதிச்சிருக்க முடியுமா?
ஆமா, செம்மரத்திலே கரகம் ஆடுறதானே.
இல்ல சிடி மணிலாம் புல்லட் ப்ரூஃப் கார் தான் வச்சிருக்காராம்.
ஆ ஜோபிடன் வச்சிருக்கிற காரை வச்சிருக்காரு. அப்பா என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்கு, நீ ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறுரூவா, ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர். எல்ஐசி பில்லியாடா வாங்க போறீங்க, இங்கே இருக்கிற இப்படி இருக்கான் இவரு.
இங்கே பாம்பே தண்ணி அடிக்க போறாரு.
இந்த ரவுடிகளை ஏன் கண்காணிக்க தவறிய சக்தி எது? ஏன்னா சிடி மணி ரொம்ப நெருக்கம் நம்ம டி நகர் சத்யாவுக்கு.
ஓ,
டி நகர் யாருக்கு ரொம்ப நெருக்கம்? நம்ம அண்ணா நகர் மோகன் கார்த்தி அப்பா அம்மா ரெண்டு பேருக்கு நெருக்கம். இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு நெருக்கம்? சபரீசனுக்கு நெருக்கம். போலீஸ் நெருங்குனா அடுத்து கமிஷன் ஆஃபீஸுக்கு போன் போயிடும். சென்னை தான் ரவுடிகளினுடைய பாதுகாப்பான கூடாரம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜூலை ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசியல் கொஞ்சம் மாறின மாதிரி தெரியுது. அதாவது சென்னை கமிஷனரா திரு அருண் அவர்கள் பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரவுடிகள் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு என்கவுண்டர் நடந்திருக்கு. கடைசியா நடந்த சீசிங் ராஜா என்கவுண்டரே பெருசா பேசப்பட்டிருக்கு. ஒரு தரப்பு என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்குங்க எல்லாரையும் வந்தோன்னே என்கவுண்டர் போறீங்களே, இது வந்து இப்போ பெருசா தெரியலையா அப்படின்னு சொல்லி இப்போ பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் கைதாகியிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா மூணு என்கவுண்டர் அப்படிங்கும்போது யோசிக்கிறாங்க. இந்த என்கவுண்டர் எப்படியா பாக்குறீங்க? அருண் அவர்கள் வந்த பிறகு எப்படியா இருக்கு
இல்லை, இப்போ இந்த என்கவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, தொடர்பு இல்லைன்னு காவல்துறை சிபி சக்கரவர்த்தி அறிவிச்சிட்டார்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த என்கவுண்டர் என்பது ஆந்திரா கடப்பாவில் கைது செய்யப்பட்ட சீசிங் ராஜாவை சென்னை அழைத்து வந்து பிறகுதான் என்கவுண்டர்.
ஆமா,
இப்போ சீசிங் ராஜாவை போல பல பேர் இதே போன்று தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறை. முப்பத்தி ஒன்பது வழக்கு நிலுவையில் இருக்க நிலைமை காவல்துறை தான் காரணம். இப்போ இத்தனை வழக்குகள் நிலுவையில் இருப்பதற்கு யார் காரணம்? காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கல. காவல்துறை நீதிமன்றத்தில் குற்றத்தை நிரூபிக்கல, ஆ இதுதான் காரணம்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, சரியான முறையில்.
சரி, இப்போ என்ன சீசிங் ராஜா பிரச்சனை? சீசிங் ராஜா கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இல்லை. அப்போ என்ன மோட்டிவ் பின்னணி விசாரித்தா ஃப்ராடு வேலை ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு பெரிய போரா முஸ்லீம் உடைய சொத்து.
ஓ.
இந்த சொத்தை நீங்கள் சீசிங் ராஜா ஒரு நீங்கள் ஆக்கிரமிப்பாளரோடு சேர்ந்து கொண்டு அவரை கொலை மிரட்டல் விடுறார். யாரை? நில உடைமையாளர் போரா முஸ்லீமான ஒருவரை. அவர் ஆளுங்கட்சிக்கு வேண்டியவராக இருக்கு.
ஓ.
இதுதான் இந்த என்கவுண்டருடைய இறுதி சுற்று. நீங்கள் ஒரு ஒரு கால ஒரு க ஒரு க காலத்தில் ஸ்டேஜில் நான் அதில் தலையிடலை விளைக்கிறேங்கிறார். யார்?
சீசிங் ராஜா.
சீசிங் ராஜா. முப்பத்தி முப்பத்தி எட்டு கேஸை வச்சுட்டு விளைக்கிறேன், விலகி விலகி கொடுக்கிறேன்னு சொன்ன பிறகும் அவர் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். சிடி மணி கால் உடைக்கப்படுகிறது, தடுக்கி விழுந்துட்டார். ஏன்னா சிடி மணி ரொம்ப நெருக்கம் நம்ம டி நகர் சத்யாவுக்கு.
ஓ.
டி நகர் யாருக்கு ரொம்ப நெருக்கம்? நம்ம அண்ணா நகர் மோகன் கார்த்தி அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் நெருக்கம். இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு நெருக்கம்? சபரீசனுக்கு நெருக்கம். இப்படி தொடருது சிடி மணி கதை. சிடி மத மணி ஆயிரம் கோடி ரூபாய் அவர் பேரில் சொத்து இருக்கான்.
அப்பா.
இப்படி இந்த ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐநூறு கோடின்னு ரவுடிகள் பெயரில் நில சொத்துக்கள் வருதுன்னா காவல்துறை வேலையே செய்யலின்னு அர்த்தம். ஏன்னா வர்ற கமிஷனர்கள் பூரா real estate commissioner. Real estate இந்த ரவுடிகளை வைத்து சட்டவிரோத நபர்களை வைத்து ரியல் எஸ்டேட் செய்வது தான் இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய வேலை. பல அதிகாரி ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள் தான்.
இல்ல வீக்கெண்ட்லாம் பார்ட்டி கொடுத்துருக்காராம்ல, இதே காவல்துறை உயர் அதிகாரிகள்லாம் வீக்கெண்ட்ல பார்ட்டியெல்லாம் கொடுத்துருக்காராம் சீசிங் ராஜா.
ஆ ஆ ஆ பார்ட்டினா சும்மா பார்ட்டி இல்லை, நீங்கள் பல நடிகைகளோடு நடந்துருக்கும் பார்ட்டினா ஈசிஆரில் அதுதான், ஈசிஆரில் லட்சக்கணக்காக பார்ட்டி.
ஓ.
நீங்கள் ஒரு ஸ்டேஜில் ஆட்டோ சங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு கூட வாய்ப்பு வந்தது,
பிரபல ரவுடி.
பிரபல ரவுடி. அப்போ முனுஆதினு சபாநாயகர் இருந்தார். அவருக்கு அவர் யாரை கேட்கிறாரோ முன்னணி திரைப்பட நடிகைகளை விருந்து, இந்த விருந்தில் ஆட்டோ சங்கரே சட்டமன்ற திருவான்மியூர் எம்எல்ஏ இருப்பார்.
பா
ஆ அப்போது இரண்டு திராவிட இயக்கங்களும் எனக்கு தெரிஞ்சு பல பேர் நீங்கள் டபுள் டாக்குமெண்ட்டில் பல கோடி பணம் சம்பாதிக்கிறான். பல கோடி பணம் சம்பாதிச்சு எனக்கு தெரிஞ்சு இந்த இரண்டு கட்சிகள்லையும் பெரிய அதிகார மையமாக மாறிடுது. எனக்கு தெரிஞ்சு பல பேர் எம்எல்ஏவாக இருக்கான். இப்போ எல்லாம் டபுள் டாக்குமெண்ட் பார்ட்டிகள் பல கட்சிகளில் பல கோடி செலவு பண்ணுறான். ஆ அதிகார மையத்தை பிடிச்சிட்றான். இப்போ வின் டிவி தேவநாதன் மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு யார் இதுக்கு முன்பு யார் இருந்தால் எம்கே பாலா எரித்து கொல்லப்பட்டார்
அப்பா
இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு.
அவருக்கு அப்புறம் தான் வர வர்றாரு.
அப்புறம் அவருக்கு அப்புறம் தான் இவர் வர்றார். அப்போ சாதாரண ஒரு நபர் மயிலை பாலா எப்படி ஒரு முந்நூறு நானூறு கோடி அதிபதியானார்? எல்லாம் கள்ளப்பணத்தை கா பாதுகாப்பதற்கு ரவுடிகளும் எம்எல்ஏக்களும் தேவை. ரவுடி எம்எல்ஏ ஆயிடுவான், ரவுடி எம்எல்ஏ ஆயிடுவான். இப்போ நீங்கள் வரலாறு தோண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது வருடங்களில் எழுத படிக்க தெரியாதவன், கை நாட்டு பேர்வழி, கள்ளச்சாராயம் வித்துட்டு இருந்தவன், இவர்கள் எல்லாமே பெரிய சட்டமன்ற உறுப்பினர். பணத்தை கொடுத்தீங்கன்னா பார்ட்டி பணம் கொடுக்குறான். நீங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது கோயம்புத்தூர் ராவணன் வைத்ததான் சட்டம், ராவணன் வச்சதான் சட்டம்.
வச்சதான் சட்டம்,
இப்போ தஞ்சாவூர் பக்கம் திவாகரன் வைத்தது தான் சட்டம், திருச்சி பக்கம் திவாகரன் சம்மந்தி வச்சதான் சட்டம். இப்படி ஒவ்வொரு பகுதிகளும் ஒவ்வொருகள் பிரித்து கொண்டார்கள். சசிகலா காலில் விழுந்தா அவன் மந்திரி எம்எல்ஏ. இந்த பக்கம் நீங்கள் ஆர்கா ஆற்காட்டாரை பிடிச்சா சரி, நேருவை பிடிச்சா சரி, மந்திரி எம்எல்ஏ. அப்போது இந்த சீசிங் ராஜாக்கள்லாம், காக்கா தோப்பு பாலாஜி எல்லாம், திருவேங்கடங்கள்லாம் யாருடைய பின்னணியில் இவ்வளோ நாள் பாதுகாப்பாக இருந்தான்?
அரசியல் பின்னணி தான்
ஆ அரசியல். அவனை இப்போ போலீஸ் நெருங்குனா அடுத்து கமிஷன் ஆஃபீஸுக்கு போன் போயிடும். நான் வீர்காடு சாமி பேசுகிறேன், ஆ ஏப்பா நம்ம ஆள் டிசி என்ன பண்ணுவார், ஏசி என்ன பண்ணுவார்? நீங்கள் டி நகரில் சலைத்ராஜ்னு ஒரு ஏசி இருந்தார். சென்னையில் எந்த ரவுடியை பிடிச்சாலும் சரி நேராக ஃபோனு தனசேகருக்கு வரும். தனசேகர் அடுத்து சலைத்ராஜ் கடிப்பார். அவன் அப்படியே அங்கேயே விட்டுருவான், அப்படியே அவன் விட்டுருவான்.
விட்டுருவாரு.
அவன் அடுத்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். சென்னை தான் ரவுடிகளினுடைய பாதுகாப்பான கூடாரம். ஏன்னா இங்கே ஒரு கோடி பேர் குடியிருக்கான். இங்கே வந்து பதுங்குவதற்கு பல வாய்ப்பு இருக்கு.
இப்படி இந்த ரவுடிகள் பூரா நாற்பத்தெட்டு வழக்கு, இருபத்தெட்டு வழக்கு, ஐம்பத்தெட்டு வழக்கு, பத்து கொலை, பன்னெண்டு கொலை, பதினஞ்சு கொலை, இருபது கொலை அசால்ட்டா.
அசால்ட்டா இல்லை. எப்ப இந்த சீசிங் ராஜா என்கவுண்டர் பண்ணது திட்டம் நடந்ததுதான் சொல்றீங்களா அப்படியா?
இல்லை, சீசிங் ராஜா ரியல் எஸ்டேட் கொலை தான்.
ஓ, Armstrong கொலைக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ரியல் எஸ்டேட்டு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை. எல்லாம் அவன் அவனுடைய அஞ்சு பொண்டாட்டியும் ஐநூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கானுங்களாம். அஞ்சு பொண்டாட்டிகளுக்கு இவன் சீசிங் ராஜாவுடைய பினாமிகள் பல கோடி சொத்துக்கள்.
நேற்று அடக்கம் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஒரே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு போலயே, குழாயடி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கான்.
ஆ ம் ஆ அஞ்சு பொண்டாட்டிக்கு அஞ்சு பீஸா கொடுத்துட வேண்டியதுதான்.
சீசிங் ராஜா யாருக்கு சொந்தம்?
அப்போது இது போன்று
இல்லை எப்படி பிரபல ரவுடி, அதாவது எப்படியும் மறைமுகம் தான் வாழ முடியும், எப்படி அஞ்சு பொண்டாட்டியில அப்படியே கட்ட முடியும்?
இல்லைங்க. அதாவது இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அரசியல்வாதி பாதுகாப்பு, அதிகாரி பாதுகாப்பு. இது அதிகாரி அரசியல்வாதி பாதுகாப்பு இல்லாமல் சீசிங் ராஜாவுடைய அந்த கொலை ஹிஸ்ட்ரி எடுங்க. ஒரு கொலையை செஞ்சுருக்கார். தாம்பரத்தில் ஒரு கொலை, வண்ணாரப்பேட்டையில் ஒரு கொலை. அப்போது எந்த கொலையிலையுமே குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. யாருடைய தப்பு?
காவல்துறை.
காவல்துறை எப்படி குற்றங்களை செய்ய அனுமதிக்கிறான்? நீதிமன்ற இவ இந்த சீசிங் ராஜாவை கைது செய்து நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தக்கூடிய அந்த அதிகாரத்தை பல காவல்துறை அதிகாரிகள் இழந்து விட்டார்கள். நீங்க இங்கே மூணு மர்டர், இங்கே ரெண்டு மர்டர், அங்கே ஒரு மர்டரு, அவன் கழுத்தறுத்தா இவன் இவனை வெட்டி கொன்னான். விழா வாரிய பேரு, ஊரு, சார்ஜீட்டு, எந்த கே நீங்கள் பதினெட்டு கேஸு நிலுவையில் இருக்கா, கோர்ட்டுக்கே போகிறதில்ல.
ம்,
பதினெட்டு கேஸு. அப்போ பதினெட்டு ஸ்டேஷனில் அந்த தனிப்படை போட்டு அவனை தூக்கியிருக்க வேண்டாமா?
கண்டிப்பா.
ஆ, ஏன் தூக்கல?
இப்போ வளர்விட்டது ஒரு காவல்துறை தான்.
காவல்துறை தான் முடிப்பதும் காவல்துறை தான், வளர்ப்பதும் காவல்துறை தான், பார்ட்டி கலந்து கொள்வதும் காவல்துறை தான், எல்லாமே காவல்துறை தான். கா ஆ ஏன்னா அவன் அரசியல்வாதியை டச் பண்ணிட்டான்.
சமயம் வரும்போது என்கவுண்டர்.
அதுவரை அதிகாரியோடும் அரசியல்வாதியோடும் கள்ளக்கூட்டு. ஒரு ஸ்டேஜில் இவன் இரண்டு பேரையும் ஓவர்டேக் பண்ணுறான். அப்படி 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 செய்கிற பொழுதுதான் அவனுடைய மரண தேதி குறிக்கப்படுகிறது. பல பேருக்கு இப்படித்தான். காக்காத்தோப்பு பாலாஜி கதை இதுதான். என்கவுண்டர் செய்யப்பட்ட அத்தனை பேருடைய கதையும் எங்கேயாவது அரசியல்வாதி சீண்டுனீங்க உங்களுடைய ஆயுள் முடிக்கப்படும். காரணம் என்கவுண்டர். இதுதான் பல பல ரவுடிகளை யோசிக்க வைத்து எங்கே போய் சரண்டராயிடுறான்? ஆளுங்கட்சியில் போய் சரண்டராயிடுறான். சிடிமணியெல்லாம் பாதுகாக்கப்படுகிற ரவுடியாக யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதியை மீறி அதிகாரி எதுவும் செய்ய முடியாது.
ஓ,
அதிமுக திமுக இரண்டு அரசியல் அரசியல் செய்யக்கூடிய சில அரசியல்வாதி இருக்கான். அவர்கள் இவர்களை காப்பாற்றிடுவோம். எந்த ஆட்சி வந்தாலும் இவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். திமுக ஆட்சி வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி வந்தாலும் சரி, இவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா பணம் பல கோடிகள் இருக்குது. லட்சம்லாம் கிடையாது, எல்லாம் கோடி தான். ஸ்கிராப்பில் கோடி தான், ரியல் எஸ்டேட்டில் கோடி தான், செம்மரங்கட்டையில் கோடி தான். ஒரு நீங்கள் வேலூரில் ஒரு ஒரு கரகாட்டக்காரி, அந்த அம்மா ஒரு ஐம்பது கோடி வச்சிருக்கு.
அப்பா
ஆ இப்போ இப்போ ஆமாம், செம்மரத்திலே கரகம் ஆடுறது தானே.
எப்படியா கரகம் ஆடி அவ்வளோ சம்பாதிச்சிருக்க முடியுமா?
செம்மரத்தை லாரியில் ஏற்றி கண்டெய்னரில் ஏற்றி கப்பலில் போகிறது தானே, அது ஒரு கரகம். நல்ல கரகமா? செம்மரம் வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஆள் அனுப்போம். காவல்துறை அதிகாரி, ஃபாரஸ்ட் அதிகாரி, எல்லா அதிகாரியும் கரகம் தாங்க. எங்கே கரகாட்டக்காரி உள்ள கரகம்.
அதான் விடிய விடிய ஆடி ஐநூறுக்கு ஆயிரத்துக்கும் கஷ்டப்பட்டு இருக்கு.
ஆ இப்படித்தான். அப்போது அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் துணை இல்லாமல் எந்த செம்மரமும் கப்பலில் ஜப்பானுக்கு போகிறதில்ல. எங்கே ரியல் எஸ்டேட் நிலங்கள் மிரட்டப்படுவது, உருட்டப்படுவதும், உயிருக்கு பயந்து கோடிகளை கொடுப்பதும், அதே போல் ஸ்கிராப்பில் எல்லாமே காவல்துறை, அரசியல்வாதி, ரவுடி முக்கோண கூட்டில் தான் எல்லா சட்டவிரோதமும் நடக்குது.
இது அப்படியே தொடருமா எப்படியா? இப்போ என்கவுண்டருங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ரீ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய என்கவுண்டர் போயிட்டு இருக்குல்ல, இது தொடருமா எப்படியா?
இல்லை, அதாவது இப்போ ஒரு மூணு மாத காலமாக எந்த கொலை கொள்ளை கொலை முயற்சி இல்லை. இது ஒரு ஆரோக்கியமானதுதான், மக்கள் வரவேற்கிறாங்க.
மக்கள் வரவேற்கிறாங்க.
இப்போ இதையே தொடர்ந்து இனிமேல் எந்த சட்டவிரோத செயலும் நடக்காமல் இருப்பதற்கு சில உயிர்களை பலி கொடுக்கணும்னா அது தவறே இல்லை. ஏன்னா இவர்களெல்லாம் மனிதர்கள் கிடையாது, இவர்களெல்லாம் மிருகங்கள். கொலை ஏழு கொலை பண்ணியிருக்கான் ஒருத்தன்னா,
ஏழு கொலை பண்றவரை என்ன என்ன பண்ணாங்க காவல்துறை?
ஆ ஏழு பேரை துடிக்க துடிக்க கொண்டு இருக்கான். எதுக்காக? பணத்துக்காக, காசுக்காக, சொத்துக்காக. ஆ காவல்துறை மக்களை காப்பாற்றுவான்னு மக்கள் நம்பிட்டு இருக்கான். அந்த நம்பிக்கையில வீண் போச்சு. ஆறாயிரம் ஏ பிளஸ் ரவுடிகள் எப்படி இத்தனை கோடிகளை சொத்தை பொதுமக்களை ஏமாற்றி சம்பாதிச்சான்? எல்லாம் சட்டவிரோதம், எல்லாம் லேண்ட் குருஸ் கார் வச்சுருக்கான். அக்யூஸ்டு பூரா கொஞ்சம் சின்ன சின்ன கார்லாம் இல்லை, எல்லாம் ரெண்டு கோடி மூணு கோடி விட்டால் ரோல் சைஸ் கார் வச்சுருப்பான். ஜோ பைடன் வச்சுருக்கிறதை போல் புல்லட் ப்ரூஃப் கார் வருவான் போட்டு. அப்போ
இல்லை சிடி மணிலாம் புல்லட் ப்ரூஃப் கார் தான் வச்சிருக்காராம்ல.
ஆ அப்போ ஜோ பைடன் வச்சுருக்கிற காரை வச்சுருக்காருன்னா இந்த ரவுடிகளை ஏன் கண்காணிக்க தவறிய சக்தி எது? ஆதரவு கொடுத்த சக்தி எது? அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும் பம்பாய் போயிட்டு வருவாராம் சிடிமணி.
சிடிமணி
இங்கெல்லாம் இல்லை, பெரிய ஸ்டார் ஹோட்டலில் நிறைய பெண்கள் டான்ஸ், அதாவது லேடிஸ் டான்ஸ் பார் பம்பாயில் இருக்குது, டிஸ்கோத்தே.
டிஸ்கோத்தே
ஆ சாந்தினி பார் ஒரு படம் வந்து இல்லை, அது அது மாதிரி ஆ நூற்றுக்கணக்கான பெண்கள் நீங்கள் அரை நிர்வாணத்தில் அரைகுறை நைட்டில் மியூசிக்கில் ஆடிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு குடித்தா தான் அவருக்கு போதை ஏறுமா. ஆ தெருவில் ஊறுகாய் நக்கி குடிக்கிறவங்களாம் இருக்கான். ஆ ஊறுகாயை மோந்து மாதிரி குடிக்கிறவங்களாம் இருக்கான். ஒரு பார்ட்னருக்கு, ஏப்பா என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்குது, நீ ஒரு ஐம்பது ரூபா, ஒரு நூறுரூவா, ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பார்ட்னர். எல்ஐசி பில்லியடா வாங்க போகிறீங்க, குவார்ட்டருக்கே பார்ட்னர். இங்கே இருக்கிற இப்படி இருக்கான்.
இங்கே பாம்பே தண்ணி அடிக்க போறாரு.
இவர் ஃப்ளைட்டில் போயிட்டு ஃப்ளைட்டில் வந்து ரெண்டு நாள் ரிலாக்ஸாக குடிச்சு குடிச்சிட்டு தாஜ் ஹோட்டலில் இது மாதிரி பெரிய ஐந்து நட்சத்திர ஹோட்டல், எப்படி அந்த இவ்வளோ கோடி பணம் வருது? ஒரு மிரட்டலுக்கு உடனே எஃப்ஐஆர் போட்டிருந்தா இந்த ரவுடிகள் ஆறாயிரம் ரவுடிகள் வளர்ந்துருப்பானா? முழு தவறுகளும்
இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லாக ஆறாயிரம் ரவுடிகள் இருக்காங்க.
ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகள், இருபத்தி ரெண்டாயிரம் பேர் ரவுடி லிஸ்ட்டு, ஆறாயிரம் மெயின் ஏ ப்ளஸ் ரவுடிகள் எல்லாம் என்ன கார் வச்சுருக்கான்?
அப்பா மெயின் ஏ பிளஸ் ரவுடிகள்
எல்லாம் லேண்ட் குரூசர் தான். முதலமைச்சர் போகிறாருல, நீங்கள் சீர்காழி சத்யாவை சுட்டு பிடிச்சாங்க, என்ன கார் தெரியுமா அது?
எல்லாம் இம்போர்ட்டட் தான்.
Land cruiser. ஆ முதலமைச்சர் பயன்படுத்துகிற முதலமைச்சராக தேர்தல் கணக்கில் என்னோட காரே இல்லைப்பான்ட்டார். இது யாரோ ஒரு உறவினர் காருன்னு இருக்கார். முதலமைச்சருக்கே கார் இல்லை. ஆனால் ரவுடிகள் பூரா லேண்ட் குரூசர் கம்மியாக, பென்ஸு, பிஎம்டபிள்யூ, புல்லட் ப்ரூஃபு, இதெல்லாம் எப்படி வருது? ஏன் புலனாய்வுத்துறைக்கு தெரியாதா? புலனாய்வுத்துறை எதை புலனாய்வு செய்கிறீர்கள்? இந்த ரவுடிகளை புலனாய்வு செய்வதில்லையா? ஆ கொலை என்பது மிக சாதாரணமாக நீ கசாப் கடைக்காரன் பண்ணுறதை போல், கோழி கடைக்காரன் கோழியை வெட்டி எடை போட்டு கொடுக்குறான்ல, ஆட்டை உரித்து தொங்குட்டு விற்கிறான்ல, அதே போல் மனிதர்களை கொலை செய்வதை ரசித்து ரசித்து நீங்கள் காசுக்காக பண்ணக்கூடிய இந்த ரவுடிகள் எத்தனை பேரை என்கவுண்டர் பண்ணாதான் இம்ம என்ன யாரும் மக்கள் கேட்க மாட்டான். இந்த என்கவுண்டர்கள் மூலம் அருண் அவர்கள் ஒரு சகாப்தத்தை முடித்து வைக்க வேண்டும். அதுதான் மக்களுடைய விருப்பம்.
இப்போ தொடர்ச்சியா திரு அருண் அவர்கள் அடுத்தடுத்த என்கவுண்டர் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாமா எப்படியா?
கண்டிப்பாக அப்படி செய் அப்படி செய்தால்தான் அது முற்று பெறும். மூணு பேரோட விட்டால் அது முற்று பெறாது. இன்னும் தேட தேடப்படுகிற குற்றவாளிகள் மூணு நீங்கள் இதை இதை இந்த என்கவுண்டர் தொடர்ந்து அதனுடைய அடி வேரையே அழித்தால்தான் இந்த சென்னை நகரம் காப்பாற்றப்படும், குறையும்.
ரவுடிசமும் குறையும். கண்டிப்பாய்யா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.